தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஆணையர் சாருஸ்ரீ தேசிய கொடியேற்றி சிறப்பாக பணியாற்றிய மாநகராட்சி ஊழியர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். நாடு முழுவதும் வெகு சிறப்பாக குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் ஆணையர் சாருஸ்ரீ கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி அவர் மாநகராட்சி அலுவலகத்தில் மழைக்காலங்களில் சிறப்பாக பணியாற்றிய மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி பொறியாளர் ரூபன் சுரேஷ், நகர சுகாதார அலுவலர் டாக்டர் நித்யா, உதவி பொறியாளர் சரவணன், மாநகராட்சி அதிகாரிகள் சந்திரமோகன், பாலன், தனசிங், உதவி ஆணையர்கள் சேகர், பிரின்ஸ், உதவி பொறியாளர் ஆறுமுகம், சுகாதார அலுவலர்கள் ராஜசேகர், ஸ்டாலின், ஹரிகணேஷ், மாநகராட்சி ஆணையர் உதவியாளர் துரைமணி, மாநகராட்சி ஊழியர்கள், சுகாதார பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கடமை இருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து இருக்கிற பொசிஷன்ல இருந்து நம்ம மக்களுடைய ஒரு தரமான வாழ்வு அப்படிங்கிற ஒரு உரிமையை நிலைநாட்டுற ஒரு பொசிஷன்ல இருக்கோம். ஸோ அதுக்காக நிறைய பாடுபட்டிருக்கோம். ஸோ கடந்த ஆண்டு மழை, அதிகமான மழை இருந்தது, எதிர்பார்த்ததை விட அதிகமான மழை. ஸோ எல்லாரும் வந்து இரவு பகல் பாராம வேலை பார்த்தீங்க. அண்ட் இது வரைக்கும் இந்த மாதிரி அதிகமான மழைகள் இருந்திருக்கு. பட் மழை பாதிப்பை வந்து மிக குறைந்த நாள்லயே நம்ம வந்து சரி செஞ்சுட்டோம் அப்படிங்கிறது எல்லா தரப்புலையும் வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயமா இருந்தது. ஸோ அந்த பாராட்டுகள் எல்லாமே வந்து உங்களை தான் சேரும். இரவு பகல் பார்க்காம தண்ணி சேத்துல எல்லாத்துலேயுமே நம்ம வேலை செஞ்சுருக்கோம். ஸோ பாதி பேர் இதனாலேயே வந்து அந்த டைம்ல சிக்கா கூட இருந்தீங்க. பட் ஸ்டில் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து மக்களுக்காக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம வேலை செஞ்சோம். ஸோ அதோட பலன் தெரிஞ்சுது. ஒரு ரெண்டு வார காலத்துக்குள்ள எல்லா தண்ணியும் எடுத்தாச்சு, மக்கள் இயல்பு நிலைக்கு போயிட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். ஸோ இந்த தருணத்துல நம்ம மழை நீர் வடியறதுக்காக வேலை செய்த அனைத்து அலுவலர்கள், ஊழியர்கள், கடைசி லெவல் ஸ்டாஃப் வரைக்கும் உங்களோட முயற்சி இல்லாம இது சாத்தியமா இருந்திருக்காது. ஸோ என்னோட நன்றிகள். மற்ற நான் பல தரப்புல இருந்து வந்து எனக்கு வந்த விஷயங்களை நான் இந்த ஒரு தருவாயில உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க இல்லாம இது செஞ்சிருக்க முடியாது. ஸோ இப்போ புது வருடத்துக்குள்ள வந்திருக்கோம், புது கொரோனா வேரியண்ட்டும் வந்துருச்சு. ஸோ வருஷம் வருஷம் புது வருஷம் வரும்போது ஒரு கொரோனா வேரியண்ட்டுங்கிற ஒரு நாமக்கு இப்போ வந்துட்டோம் நம்ம. ஸோ கொரோனா வேரியண்ட் இருக்கும்போது தனி மனித நம்மளோட உடலும் முக்கியம். ஸோ எல்லாரும் வந்து கோவிட் அப்ராப்ரியேட் பிஹேவியர், மாஸ்க் அணியறது, கை கழுவுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கடந்த ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இப்போ பழக்கம் ஆயிடுச்சு. இது ஒன்றும் புது விஷயம் கிடையாது நம்மளுக்கு. ஸோ அதை வந்து பின்பற்றணும். அண்ட் மக்களில் பாதிப்பு இப்போ அதிகமாக போயிட்டு இருக்கு, பரவல் தொற்று வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ அதுக்காக நம்மளோட பணிகளும் அதிகமாயிடும். ஸோ மக்களுக்கு ஏதாவது ஒரு இப்போ பண்ணணும், ஏதாவது ஒரு பாதிப்பு அப்படின்னா நம்மளுடைய வேலை அதிகமாயிடும். ஸோ இது வந்து எப்போதுமே நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஏதோ ஒரு இயற்கை சீற்றம் இல்லை இந்த மாதிரி ஒரு நோய் பரவல் ஒரு வேற ஏதாவது ஒரு வேலை அப்படின்னா நம்ம அரசு ஊழியர்கள், மாநகராட்சி ஊழியர்களுக்கு வந்து வேலை பளு அதிகம்தான். ஸோ அந்த பளு இது வரைக்கும் நம்ம யாருமே வந்து சொன்னது கிடையாது. எல்லாருமே வந்து ஒரு புன்முறுவலோட தான் வந்து வேலை செஞ்சுருக்கீங்க. எவ்வளவுதான் கஷ்டம் உள்ளுக்குள்ள இருந்தாலும் நீங்க முன்னாடி வந்து நல்லபடியா வேலை செஞ்சிருக்கீங்க. ஸோ அதே வேகத்தோட இந்த வருஷம் நம்ம இப்போ ஒரு அடுத்த அலைய கோவிட் அலை இருக்கு. ஸோ அதையும் நம்ம சந்திப்போம். அடுத்து நம்மளுடைய உள்ளாட்சி தேர்தலையும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நேற்று வந்து வாக்காளர் தினத்துல வந்து எல்லாரும் உறுதிமொழியேற்றோம், எந்த ஒரு சொந்த விருப்பு வெறுப்பு இல்லாம நம்ம வந்து செயல்படுவோம் அப்படின்னு. அந்த உறுதிமொழிக்கு ஏற்ப இந்த தேர்தல் பணிகளையும் வந்து நம்ம சிறப்பா செய்வோம். மாநகராட்சி, தூத்துக்குடி மாநகராட்சி வந்து இந்த வருஷம் நல்லா எலெக்ஷன் நடத்துனாங்க அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கணும். மழை வெள்ளத்துல வேலை செஞ்சது மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலயுமே வந்து தூத்துக்குடி மாநகராட்சி நல்லபடியா வேலை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு பெயர் நம்மளுக்கு கொண்டு வரணும். அந்த பெயர் உங்களால மட்டும்தான் கொண்டு வர முடியும். மக்கள் வாழ்வுல ஒரு வித்தியாசம் தெரியணும் அப்படின்னா அது வந்து நம்மளால மட்டும்தான் முடியும். ஸோ இந்த குடியரசு தினத்தை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு நீங்க இது வரைக்கும் செஞ்சிருக்கிற நல்ல பணிகளை பாராட்டுறதுக்கும், இனிமேலும் இது வந்து ஒரு நாள் செஞ்சு முடியக்கூடிய வேலை கிடையாது. தினம் தினம் நம்ம அதையே செய்யணும், அதிகப்படியா செய்யணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு ஒரு நினைவூற்ற ஒரு நாளா இருக்கட்டும். ஸோ எல்லாரும் நல்லபடியா செஞ்சோம், இன்னமும் நல்லபடியா வேலை செய்வோம். மக்களுக்கு தேவையான தே அடிப்படை தேவைகளை செய்து கொடுப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.